ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, கனடாலேருந்து ஒரு சகோதரி தாரணின்னு சொல்லி அவங்க வாட்ஸ்அப்பில் வந்து பல முறை என்கிட்ட கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு அளவு ப்ளவுஸ், அதாவது தச்ச ஒரு ப்ளவுஸ் வச்சு நம்ம எப்படி கட்டிங் போடலாம், அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க பல முறை கேட்டுட்டாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறதுக்கும் அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அவங்களே என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணும்போது 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணும்போது 2 இன்ச்சு சேர்க்க வேண்டியது இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக அது சேர்க்க வேண்டியது கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அதில் 2 இன்ச்சு சேர்த்துருப்பாங்க. ஏன்னா நம்ம தைச்சாலும் சரி, வேறு யாரும் தைச்சிருந்தாலும் சரி, ஆல்ரெடி அதில் வந்து 2னா 4 இன்ச்சு, அதாவது ஒரு சுற்றளவுக்கு வந்து 4 இன்ச்சு, அந்த மார்பகத்துக்கு ஏற்ற மாதிரி 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம சேர்க்க வேண்டியது கிடையாது. இப்போ நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து எடுக்கும்போது நான் எடுக்கிற மாதிரி எடுத்தோன்னா அந்த நடு மார்பளவு எடுக்காமல் நம்ம அந்த அக்கிலேருந்து 1 இன்ச்சு கீழே சுற்றளவு எடுக்கிறேன் இல்லையா, அப்போது நான் அந்த 2 இன்ச்சு கூட்டுறேன். அதாவது பேக்கில் 2 இன்ச்சு கூட்டுறேன். அது மாதிரி ஃப்ரண்ட்டில் 2 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக கூடுது. அந்த 4 இன்ச்சு கூடும்போது அவங்களோட கிராஸுக்கு எவ்வளோ லூஸ் தேவையோ அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பாடி சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக அமையும். அதை நான் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் போடலாங்கிறத பற்றி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு நம்ம கட்டிங் போட போகிறோம். இப்போ நமக்கு கொடுத்த அளவு ப்ளவுஸ் வந்து ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. அதில் எந்த ஒரு கரெக்ஷனுமே அவங்க சொல்லலை. ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வச்சு தான் நம்ம இந்த கட்டிங் போட போகிறோம். ப்ளவுஸ் வந்து இது ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான். இப்போ நம்ம தைக்க போகிறதும் லைனிங் ப்ளவுஸ் தான். அப்போ இதில் உள்ள மெஷர்மெண்ட் அப்படியே நம்ம அதில் ட்ராயிங் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா அயன் பண்ணிக்கோங்க. எந்த ப்ளவுஸ் நீங்கள் உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்தா கூட நல்லா கொஞ்சம் அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதோட மெஷர்மெண்ட் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். இந்த இடுப்பு 2 ஜாயிண்ட் இருக்குல்ல, ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டு ரெண்டையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இடுப்புக்கு கீழே நம்ம 2 இன்ச்சு இந்த மடித்து தைக்கிற கூடுவோம் இல்லையா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ட்ராயிங் கூட போட்டுக்கோங்க. மடித்து தைக்கிற கூடுவோம் இல்லையா, அதை போட்டுட்டு அதில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, கீழே விலகாமல் பிடிச்சிக்கோங்க. இந்த ஆம்கோல் நல்லா இழுத்து பிடிச்சி அந்த இடத்துல ஒரு மார்க், அதாவது அந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஸ்லீவ் ஜாயிண்ட் ஆம்கோல், அந்த ஜாயிண்ட்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே, ஏன்னா நம்ம தையல் போடணும் இல்லையா, அதனால் 1/4 இன்ச்சு மேலே. அதே மாதிரி இது ரெடி அளவு அப்படி சொல்லும்போது இதில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இப்போ வந்து கரெக்டாக ஷோல்டர் ஷோல்டர் அவங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 2 இன்ச்சு, இதில் 2 இன்ச்சு இருக்குன்னா அந்த 2 இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு உயரம், அதாவது நம்ம உள்ள ஷோல்டர் பிடிச்சி தம்போம் இல்லையா, அதில் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக, அது மாதிரி சைட்லேயும் ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக, இந்த நெக்கு பக்கம் அதிகமாக. அதாவது இப்போ இதில் 2 இன்ச்சு இருந்துச்சுன்னா அது போக சைடில் 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா பிடிப்போம் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி விட்டுக்கோங்க. கழுத்து இறக்கம் எவ்வளோ போட்டிருக்காங்களோ அந்த இறக்கத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வெட்டி தைக்கும்போது அதே அளவு வந்துடும். நீங்கள் அதே அளவு மார்க் பண்ணிங்கன்னா வெட்டினோடனே இன்னும் 1/4 இன்ச்சு கீழே இறங்கிரும், கழுத்து இறக்கம் வந்துடும். இதான் மார்க்கு இருக்கு இல்லையா, அவ்வளோதான். நெக் வரைஞ்சிருக்கேன், you neck தான். இப்போ இதுலேருந்து ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் வரைஞ்சிட்டேன். இது வந்து நமக்கு ரெடி அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா எவ்வளோ நம்ம 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு போதும். இல்லை சில பேர் பிரித்து விடுறதுக்கு நிறையா துணி வேணும்னா 2 இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. 1.5 இன்ச்சு நார்மல், அவ்வளோதான். இப்போ பேக் வந்து ட்ராயிங் பண்ணி முடிச்சு கட் பண்ணுறோம். இப்போ வந்து ஸ்லீவ் எடுக்க போகிறோம். ஒன்று போல் சைஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து நம்ம மடித்து தைக்கிறதுக்கு நம்ம எப்பயும் அடித்து திருப்புறது ஒரு அரை இன்ச்சு போதும். இல்லை எம்மிங் பண்ணுற மாதிரி வேணுன்னா எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இந்த மார்க்கில் இருந்து ஸ்லீவ் இருக்கு இல்லையா, ஸ்லீவ் கரெக்டாக அந்த மார்க்கில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எவ்வளோ உயரம் இருக்கோ அந்த ஸ்லீவ்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக நம்ம பிடிச்சு தைக்கணும் இல்லையா, அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே ஆம்கோல் கரெக்டாக இது விலகாமல் பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் மார்க் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இந்த ஆம்கோல் இருக்கு இல்லையா, இந்த ஆம்கோல்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே அதை நம்ம பிடிச்சி தைக்கிற கனெக்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் போட்ட மார்க்கில் பார்த்தீங்கன்னா 5 இருக்கு இல்லையா, இங்கே 2 இன்ச்சு இருக்கும். ஏன்னா அவங்க ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குது. ஸ்லீவோட உயரம் 5 இன்ச்சு, கீழே வந்து 2 இன்ச்சு தான் இருக்குது. ஏன்னா ஸ்லீவ் வந்து ஆம்குள்ள 2 இன்ச்சு கம்பல்சரி இருக்கணும். இப்போ 3 இன்ச்சு இதில் ஆட்டோமேட்டிக்காக மைனஸ் ஆகிருக்கு இல்லையா, அது வந்து கரெக்டான அளவு இருக்கும்.
இந்த குடஞ்சி விட்டுறதை அப்புறம் வெட்டிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் போட போகிறேன். இவங்களோட மெஷர்மெண்ட் வந்து ஒரு 34 இன்ச்சு தான், ஆனால் ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் போட போகிறேன். அதாவது ஃப்ரண்ட் வந்து சைடில் அரை இன்ச்சு அதிகமாக, அதே மாதிரி முன் பக்கமும் அரை இன்ச்சு அதிகமாக. இந்த ஆம்கோலும் சைடும் வரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட்டை கரெக்டாக இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கால் இன்ச்சு அதிகமாக, அதாவது எப்பவுமே நம்ம அந்த கால் இன்ச்செல்லாம் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விட்டுட்டு தான் எடுக்கணும். அந்த கால் இன்ச்சு அதிகமாக விட்டுட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த ஸ்லீவை கரெக்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. அந்த டேனிங் கரெக்டாக இழுத்து பிடிச்சிக்கிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கை அப்படி அழகாக இழுத்து பிடிச்சி வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். இந்த மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அவ்வளோதான். நெக்கு முன்பக்கம் வரைஞ்சிட்டோம். இதில் நெக்கு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். கரெக்டாக 6 இன்ச்சு தான் இருக்குது. அந்த தையல் போக கரெக்டாக 6 இன்ச்சு தான் இருக்குது. 6 இன்ச்சு எல்லாருக்கும் நார்மலாக இருக்கும், அது அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கிராஸ் இருக்கு இல்லையா, அந்த ஷோல்டர்லேருந்து கீழே அந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஒவ்வொரு கிளாத் ரொம்ப ரப்பர் மாதிரி இருந்துச்சுன்னு ரொம்ப இழுத்தீங்கன்னா கிராஸ் வந்து ரொம்ப நீளமாக போயிடும். ஓரளவுக்கு இழுத்துக்கோங்க. இது லைனிங்கிறதுனால அதிகம் இழுவ வராது. மேலே கால் இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுக்கு விட்டுட்டு கீழே இந்த ஜாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு கால் இன்ச்சு விட்டுருங்க. கரெக்டாக 13.5 இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் மெஷர்மெண்ட். அதாவது நம்ம இதோட அளவுலாம் நம்ம தைக்கலை, இருந்தாலுமே கூட அந்த மெஷர்மெண்ட் வந்து அது 13.5 தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட்ல இருந்து நீங்கள் இதை எடுக்கிறீங்க இல்லையா, இந்த சென்டரில் டாட் போடணும், அதுக்கு ஒரு கால் இன்ச்சு. அப்புறம் வந்து பெல்ட் தைக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு கால் இன்ச்சு. அதாவது இது இந்த கிளாத் ரெண்டும் எக்ஸ்ட்ரா விடணும். அப்போ மொத்தம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். இந்த லென்த்து வேணும், அதை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். ஏன்னா இதில் கால் இன்ச்சு பிடிச்சிருவோம், டாட்டு கால் இன்ச்சு போயிடும். இதுக்கு கால் இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதில் விட்டுட்டோம், அந்த நெக்கில் ஆட்டோமேட்டிக்காக விட்டுட்டோம். அப்போ அந்த அரை இன்ச்சு கனெக்ட் பண்ணி நம்ம விட்டுறோம்.
இப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக இதாக இருக்கு இல்லையா, இந்த we shape எடுத்திருக்கோம். இதுலேயும் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த 2 இன்ச்சு வரும். இதில் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து 2 இன்ச்சு மேலே கொண்டு போனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறேன் இல்லையா, அதுதான். ஃப்ரண்ட் எடுத்தாச்சு, பேக் எடுத்தாச்சு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து குடையணும் அவசியம் இல்லை. நான் சொல்லியிருக்கேன், அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வளைவு இருந்துச்சுன்னா மட்டும் அவங்களுக்கு லைட்டாக இதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இடத்துல லூஸ் வராது. மற்றபடி நார்மலாக உள்ளவங்களுக்கு அதை நம்ம எடுக்க வேண்டாம். பேக் நெக்கு நம்ம அதில் வெட்டிடுவோம். ஏன்னா நான் கரெக்டாக கால் இன்ச்சு விட்டுட்டு தான் அந்த மார்க் பண்ணியிருக்கேன், அதனால் கரெக்டாக மார்க்கில் விட்டுறேன். அப்போ ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் 3 முடிஞ்சிச்சு. இப்போ கிராஸ் பெல்ட்டுக்கு நம்ம சும்மா ரஃப்பாக எடுத்து வச்சுக்கிடுவோம். 4 பீஸு கிராஸ் பெல்ட்டுக்கு தச்சுட்டு நம்ம வெட்டிக்கலாம். இவ்வளோ தான் லைனிங் ப்ளவுஸ் வச்சு வெட்டுற மெத்தட், இவ்வளோ தான். இப்போ லைனிங் கட் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல், அதாவது சேலையிலேருந்து எடுத்த கிளாத்து. இதுதான் ப்ளவுஸு. சாரீ வந்து ஃபுல்லாக அந்த மாதிரி செக்குடு கொடுத்துருக்காங்க. அதனால் நான் ஸ்லீவுக்கு மட்டும் இந்த செக்குடு நான் எடுத்திருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த மாதிரி ஸ்லீவ் மட்டும் செக்குடு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். சப்போஸ் பஃப் கை வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். நான் நார்மலாக இது மட்டும் நான் எடுத்திருக்கேன். சேலையில் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க, சேலையிலையும் இருக்குது. இதுக்கு ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நமக்கு வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா எடுத்துடலாம். ரெண்டாக மடிச்சுட்டு பேக் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். ஒரு 1/4 இன்ச்சு விட்டே வெட்டிக்கோங்க, 1/4 இன்ச்சு விட்டு வெட்டிக்கோங்க. பேக் எடுத்தாச்சு.
அடுத்து ஃப்ரண்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் தான் நம்ம எடுக்கிறோம். எல்லாமே ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா வர மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ரெண்டும் ஒரேல வெட்டிட்டிங்கன்னா வெட்டினதுக்கப்புறம் தைக்கும்போது ஏதாவது சின்ன மிஸ்டேக் வந்துருச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஃப்ரண்ட் எடுத்தாச்சு. இது வந்து கிராஸ் பெல்ட்டுக்கு எடுத்துட்டோம். இதில் ஸ்லீவ் இதில் எடுக்காதனால இந்த கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆனால் ஸ்லீவ் வந்து இதில் தான் எடுக்க போகிறோம். இதில் தான் ஸ்லீவ் எடுக்க போகிறோம். ஸ்லீவ் வந்து நம்ம இந்த கலரில் வெட்டியிருக்கோம். இந்த மாதிரி இதே கலரில் இந்த ஒரே யூனிஃபார்மாக தைக்கிற மாதிரி தான் இதில் நம்ம வெட்டிக்கலாம். இப்போ நான் வந்து சேலையிலேருந்து ஸ்லீவ் வைக்க போகிறதுனால இது என்ன கலரோ அந்த கலரில் ஒரு லைனிங் எடுத்துக்கோங்க கொஞ்சம் ஸ்லீவுக்கு. ஏன்னா அப்போம்போது அந்த ஸ்லீவுக்கு இன்னும் நல்லா பிரைட்டாக நல்லாயிருக்கும். இதே கிளாத்தை உள்ளே கொடுத்துட்டோம்னா இந்த கலர் உள்ளே போகும்போது மக்கு கலர் ஆயிரும். ஏன்னா இந்த க்ரீன் ஷேடு இந்த ஒயிட்டில் சாண்டலில் தெரியும் போது ஒரு மாதிரி டிம் ஆயிரும். ஏன்னா சேலை கட்டியிருக்கும் போது சேலை வந்து பிரைட்டாக இருக்கும், இது வந்து டிம் ஆயிரும். அதனால் அதே கலரில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ ஸ்லீவுக்கு மட்டும் இதை நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான் இருக்கும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கலர் சேர்ந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அந்த ஆம்கோல் உள்ளே போகும்போது அதெல்லாம் உள்ளே போயிடும். நமக்கு இந்த ஒயிட் மட்டும் தெரிஞ்சால் போதும். அவ்வளோ. ஸ்லீவுக்கு ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்லீவ் வேண்டாம். Back, front, sleeve, cross belt எல்லாம் முடிஞ்சிச்சு. இது வந்து நம்ம லாஸ்ட்டில் எம்மிங் பண்ணுற தைக்கிறதுக்கு வச்சுக்கிறோம் இல்லையா, பட்டிக்கு, ஊக்கு பட்டி, இதுக்கெல்லாம் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 1 மீட்டர் எடுத்தோம்னா தாராளமாக இருக்கும். எந்த ஒட்டு போட வேண்டியதில்லை, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணலாம். ஸ்லீவுக்கு அந்த பார்டர் வேணும்னா வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பார்டர் உங்களுக்கு பிடிச்சிச்சு, அதை யூனிஃபார்மாக காமிக்கணும்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. இப்போது இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுற மெத்தடு இப்போ பார்த்துட்டோம்.
இப்போ நான் போட்ட கட்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நான் போடுற அதே மெத்தடில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் நல்லா சூப்பராக கரெக்டாக வரும். ஏன்னா அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதில் எந்த ஒரு கரெக்ஷனுமே இல்லைன்னா இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி தைச்சிக்கும் போது ஃபிட்டிங் நல்லா சூப்பராக இருக்கும்.
கனடாலேருந்து தாரின்ற சிஸ்டர், அதான் உங்களோட பேரை சொல்லியே நீங்கள் இந்த வீடியோ போட சொன்னீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிட்டத்தட்ட 6 மாதமாக நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களோட டவுட் கிளியர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி எல்லாரோட டவுட்டும் கிளியர் பண்ணுங்கிறது என்னோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் கட்டிங் பார்த்துருக்கோம் இல்லையா, அடுத்த வீடியோவில் இதோட தொடர்ச்சியாக இந்த ப்ளவுஸ் வந்து ஃபுல் ஸ்டிச்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.